ஹலோ மக்களே, இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோன்னா நாத்தரங்காய் ஊறுகாய். நாத்தரங்காய் ஊறுகாய்னா நாத்தரங்காய் இல்லை, உங்கள் ஊர் சைடில் என்ன சொல்லுவீங்கன்னு தெரில. எங்கள் ஊரில் நாங்கள் கெடரங்கான்னு சொல்லுவோம். கெடரங்காய் ஊறுகாய் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். வேறு லெவலில் டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி உப்பு போட்டு கெடாரங்காய் ஊற வச்சுங்க. ஊற வச்சுட்டு நல்லா வெந்து முடிச்சோடனே எடுத்து சின்ன சின்னதாக கட் பண்ணிங்க. கட் பண்ணிட்டு எண்ணெயை ஊற்றி கடுகை போட்டு கொஞ்சோண்டு பெருங்காயத்தூளை போட்டு கொதித்த உடனே அந்த வெட்டி வச்சிருந்த கடாரங்காய் தூக்கி உள்ளே போட்டு கொஞ்சோண்டு சால்ட்டு, கொஞ்சோண்டு காரப்பொடி தேவையான அளவு போட்டு நல்லா கிண்டு கிண்டுன்னு கிண்டி எடுத்திங்கன்னா அதேமாரி இதேமாரி இருக்குங்க. சாப்பிட்டு பார்த்து கமெண்டில் சொல்லுங்கள். தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். கமெண்டில் சொல்லுங்கள். வேணும்னா நான் உங்களுக்கு டெலிவரி பண்ணுறேன். எந்த ஊராக இருந்தாலும், எந்த ஸ்டேட்டாக இருந்தாலும், எந்த நாடாக இருந்தாலும் நான் உங்களுக்கு அனுப்புகிறேன். மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். அந்தமாரி இந்தமாரி இருக்கும். சாப்பிட்டு பார்த்துட்டு மறக்காமல்
கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள்.
Bloody sweet blood, blood.